ஒரு காட்டுல பறவைங்க வாழ்ந்துகிட்டு இருந்துச்சுங்க. அங்க ரெண்டு கிராமம் இருந்துச்சு. ஒரு கிராமத்துல சில பறவைங்க வாழ்ந்துகிட்டு இருந்துச்சுங்க, இன்னொரு கிராமத்துல சில பறவைங்க வாழ்ந்துகிட்டு இருந்துச்சுங்க. அந்த ரெண்டு ஊருக்கும் நடுவுல ஒரு ஆறு இருந்துச்சு. அந்த ஆத்துக்கு அந்த பக்கத்துல ஒரு கிராமமும் ஆத்துக்கு இந்த பக்கத்துல ஒரு கிராமமும் இருந்துச்சு. அங்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. மழை காலம் வந்துச்சு. ஆனா வெயில் மட்டும் இன்னும் குறையவே இல்லை. அதனால அந்த ஊர்ல இருந்த பறவைங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. பசங்களும் வீட்டை விட்டு வெளியில போக முடியாம வீட்டுக்குள்ளதான் இருந்தாங்க. அம்மா, இது மழை காலம் இல்லையா? ஆனாலும் என்னம்மா இது வெயில் இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்க? என்னவோ புஜ்ஜி, ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. ஏன் தான் இந்த வெயிலும்? ஆமாம்மா, வெளியில போக கூட முடியறதில்ல, ரொம்ப கஷ்டமா இருக்குமா. ஆமா புஜ்ஜி, இந்த வெயிலால வயலெல்லாம் கூட காஞ்சு போய்கிட்டு இருக்கு. இதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணிதான் ஆகணும். ஆனா என்ன பண்றதுன்னு தான் தெரியல அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஊர்ல எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. துணிக்குருவி வயலெல்லாம் வீணா போகுது அப்படின்னு ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. அந்த விஷயத்த பத்தி துணிக்குருவியும் சோட்டுக்கிளியும் குஹுவாத்தும் மூணு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ம், இப்படியே இருந்தா ரொம்ப கஷ்டம். வெயில் என்ன இப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கு? இது மழை காலம் தானே, பெய்ய வேண்டிய மழை பெஞ்சிருக்கணும்ல. ம், ஆமா சோட்டு, இப்படியே விட்டா வயலெல்லாம் காஞ்சு போயிடும்னு தோணுது. ஏதாவது ஒண்ணு பண்ணிதான் ஆகணும். ஆனா என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஆத்து தண்ணியை பயன்படுத்தலாம் அப்படின்னா அதுவும் ரொம்ப கஷ்டமான வேலை தான். அது மட்டும் இல்லாம வெயில வேலை செய்யறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? அதான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். உண்மைதான் டோனி, ஆனா எல்லாருக்கும் அப்படிதானே இருக்கு. பக்கத்து ஊர்லயாவது இத பத்தி ஏதாவது யோசிச்சு வச்சிருப்பாங்களோ என்னவோ என்னவோ தெரியல. ஆனா அவங்க ஆத்து தண்ணியை தான் பயன்படுத்துறாங்க அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க பிரச்சனைக்கு ஒரு தீர்வு மட்டும் கிடைக்கவே இல்லை. பக்கத்து ஊரான சிச்சு காக்காவோட ஊர்லயும் இதே கஷ்டம்தான் அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ சிச்சு, ஆத்து தண்ணியை பயன்படுத்தி விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா வெயில வேலை செய்யறது கஷ்டமா இருக்கு. அதுக்காக வேலை செய்யாம இருக்க முடியாதுல்ல லூசி. ஆ, நமக்கு இருக்கிற மாதிரி தானே எல்லாருக்கும் வெயில் இருக்கு. ஆமா ஆமா, மழை காலத்துல ஏன் தான் இந்த வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கோம்? இந்த மழை காலத்துல என்ன வெயில் அடிக்குதோ, சூரியனுக்கு நம்ம மேல என்ன கோவமோ. ம், மழை அதிகமா பேஞ்சு விளைச்சல் வீணா போயிடுமே அப்படின்னு வெயில் காஞ்ச நல்லா இருக்கும்னு சொல்றோம். வெயில் அடிக்கும் போது மழை தண்ணி இல்லாம பயிர் வீணாயிடுமோ அப்படின்னு மழை பெய்யணும் அப்படின்னு வேண்டிக்கிறோம். நமக்கு வேணுனது எல்லாமே அப்படியே நடந்துட்டா அந்த கடவுள் எதுக்கு தான் இருக்கான்?
நீ சொல்றது கூட உண்மைதான் மகி. அப்படி எல்லாரும் அவங்கவுங்க கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. வயல் வேலைக்கும் வேற வழி இல்லாம தான் எல்லாரும் போய்கிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. வானிலையில எந்த ஒரு மாற்றமும் வரவே இல்லை. துணிக்குருவி சைட்ல ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க. ஏதாவது ஒண்ணு பண்ணியே ஆகணும், இல்லைன்னா நம்ம கதை முடிஞ்சிடும். ஆ, வயலெல்லாம் வீணா போகுது. உண்மைதான், மோட்டார் போட்டு தண்ணியை ஊத்துனாலும் வெயிலுக்கு பூமி எல்லா தண்ணியும் இழுத்துக்குது. உண்மைதான் டோனி, ஆனா இப்ப ஏதாவது செஞ்சாகணுமே. எல்லாரும் ஏதாவது பண்ணியே ஆகணும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ துணிக்குருவிக்கு ஒரு யோசனையும் வந்துச்சு. துணி அவளுடைய மனசுக்குள்ள, நம்ம பிரச்சனைக்கு ஒரே ஒரு தீர்வுன்னா அது மழை பெஞ்சாதான் உண்டு. ஆனா மழை எப்படி பெய்யும்? இவ்வளவு வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு, மழை பெய்யுங்கிற நம்பிக்கையே எனக்கு இல்ல. பேசாம மழை பெய்யணும் அப்படின்னு வர்ண பகவானுக்கு பூஜை பண்ணா ஒருவேளை மழை பெஞ்சாலும் பெய்யலாம்ல அப்படின்னு துணிக்குருவி வெளியில யாருக்கிட்டையும் பேசாம அவளுடைய மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அப்போ சோட்டு குஹு ரெண்டு பேருமே துணிய பாத்துக்கிட்டு இருந்தாங்க. என்ன துணி, எதுவும் பேசாம அப்படியே அமைதியா நின்னுக்கிட்டு இருக்க? ஆ, எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கு குஹு. நம்ம மழை பெய்யணும் அப்படின்னு வர்ண பகவானுக்கு பூஜை பண்ணா எப்படி இருக்கும்? ஒருவேளை மழை பெய்யலாம்ல? உண்மைதான் டோனி, இந்த யோசனை நல்லாதான் இருக்கு. ஊர்ல எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம். ஏதாவது நல்லது நடந்தா நல்லது தானே. ஆமா டோனி, அந்த கடவுள்கிட்ட எதுவுமே சொல்லாம நமக்குள்ள நாம பேசிக்கிட்டா என்ன நடக்க போகுது? சரி, நாளைக்கு காலையிலேயே நாம பூஜையை ஆரம்பிச்சிடலாம். அப்படி எல்லாரும் சேர்ந்து அடுத்த நாள் வர்ண பகவானுக்கு பூஜை செய்யணும்னு முடிவு பண்ணாங்க. ஆனா சிச்சு காக்காவோட ஊர்ல யாரும் அதை பத்தி எதுவுமே யோசிக்காம அவங்களுடைய வீட்டு கஷ்டத்துக்காக கஷ்டப்பட்ட வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அந்த நாளும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில நேரம் துணிக்குருவியோட ஊர்ல எல்லாரும் மழை பெய்யறதுக்காக பூஜைய செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அம்மா, இந்த பூஜையை நாம எதுக்காகம்மா பண்ணிக்கிட்டு இருக்கோம்? நானும் அது தாண்டா கேட்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்த பண்ணும். நல்ல வேலையை நீயே கேட்டுட்ட. மழை பெய்யணும்னு வேண்டிக்கிட்டு தாண்டா பூஜையை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த பூஜையை பண்ணா நிச்சயமா மழை பெய்யுமாமா? மழை பெய்யும்னு உறுதியா சொல்ல முடியாது. ஆனா அந்த கடவுள்கிட்ட நம்ம கஷ்டத்தை சொல்லிக்க போறோம். ஆனா இந்த வெயில் தாங்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல அத்தை. அதுக்காக தானே பண்ணோம், நம்மளால முடிஞ்ச முயற்சி நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி எல்லாருமா சேர்ந்து ஒன்னா பூஜைய செஞ்சு முடிச்சாங்க. எல்லா பாரத்தையும் கடவுள் மேல தூக்கி போட்டாங்க. அப்போ துணிக்குருவியோட ஊர்ல கொஞ்ச நேரத்துல மேகங்கள் எல்லாமே கருப்பாக ஆரம்பிச்சுது. அது சிச்சு காக்காவோட ஊர்ல இருந்தவங்க எல்லாருமே பார்த்தாங்க. அப்பாடா, மேகங்கள் எல்லாம் கருக்க ஆரம்பிக்குதுன்னா கண்டிப்பா மழை வரப்போகுது. ஆமா ஆமா, இத பார்க்கும்போதுதான் உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. அப்பாடா, எப்படியோ நமக்கு நல்லது நடந்தா சரி.
ஆனா மேகம் எல்லாம் அந்த பக்கம் கருப்பா இருக்கு, இங்க மட்டும் சூரியன் அப்படியே இருக்கானே, ரொம்ப வெயில் அடிக்குதே. ஆமா, இது ரொம்ப வித்தியாசமா இருக்கே, இங்கேயும் மேகம் கருக்கலாம், பாக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆசையா காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா துணிக்குருவியோட ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே மேகம் கருக்கிறத பார்த்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அம்மா, மேகம் எல்லாம் கருக்க ஆரம்பிச்சிடுச்சுமா. ஆமாடா பண்ணு, உண்மைதான். துணி, உன் ஐடியா வேலை செஞ்சிருக்கு போல. அப்பாடா, நல்ல வேலையா வேலை செஞ்சது, இனி நாம நிம்மதியா இருக்கலாம். அப்பாடா, சில்லுன்னு காத்தும் அடிக்குது, இப்பதான் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாம் நல்லாதான் இருக்கு, ஆனா என்ன, இந்த பக்கம் மட்டும்தான் மேகம் கருப்பா இருக்கு, அந்த பக்கம் ஊர்ல வெயில் அப்படி அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஆமா துணி, நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் நானே கவனிக்கிறேன் அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் திடீர்னு துணிக்குருவியோட ஊர்ல மட்டும் மழை பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த ஊர்ல மட்டும் மழை பெஞ்சுக்கிட்டு இன்னொரு ஊர்ல வெயில் அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அங்க மழை பெய்யவே இல்ல. அதனால யாருக்கும் எதுவுமே புரியல. ஐயோ, என்ன இது, அந்த ஊருக்கு மட்டும் மழை பெய்யுது, இங்க பெய்யவே இல்ல. ஆமா, மேகம் கருப்பா இருக்கிறத பார்த்து நம்ம ஊர்லயும் மழை பெய்யும் அப்படின்னு ஆசையா பாத்துக்கிட்டு இருந்தோமே. ம், எனக்கு என்னமோ பயமா இருக்கு. பக்கத்து ஊர்ல அப்படி மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, ஆனா நம்ம ஊர்ல இப்படி வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. எல்லாரும் மழை பெய்யும் அப்படின்னு சந்தோஷப்படுறதுக்குள்ளாரியே இவ்வளவு பெரிய கஷ்டம் வந்துருச்சு, என்ன பண்றது? பேசாம துணிக்கிட்டு போய் என்னன்னு கொஞ்சம் கேட்கலாமா அப்படின்னு முடிவு பண்ணாங்க. இந்த பக்கம் துணிக்குருவியோட ஊர்ல நல்லா மழை பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனா பக்கத்து ஊர்ல சுத்தமா மழை பெய்யாம வெயில் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அவங்க அவங்க ஊர்ல மழை பெய்யுதுன்னு சந்தோஷப்படுறதை விட்டுட்டு என்னடா இது ஆச்சரியம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன துணி, இதெல்லாம் என்ன அதிசயம் இது? ஆமா சோட்டு, அதான் எனக்கும் ஒண்ணும் புரியல. நாம பட்ட கஷ்டம் தான் அவங்களும் படுவாங்கல்ல. ஆனா நாம என்ன பண்ண முடியும்? பேசாம அந்த ஊர்க்காரங்க கிட்ட பேசலாம் துணி. உண்மைதான், இந்த வெயிலால நாம கஷ்டப்பட்ட மாதிரி தானே பாவம் அவங்களும் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்படி ரெண்டு ஊருக்காரங்களும் இத பத்தி பேசுறதுக்காக ஆத்து பக்கமா எல்லாருமே வந்தாங்க. துணிக்குருவியோட ஊர் பக்கத்துல மழை அடிச்சுக்கிட்டு இருந்தாலும் கூட அவங்க எல்லாரும் சந்தோஷப்படாம பக்கத்து ஊருக்காரங்க கஷ்டத்தை பார்த்து அவங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. துணி, உங்க ஊர்ல மட்டும் மழை பெய்யுதே, எங்க ஊர்ல எதுக்காக மழை வரல? அதான் சிச்சு, நானும் ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருக்கேன். இங்க வெயில் தாங்கிக்க முடியல, பாவம் பசங்க எல்லாருமே இந்த வெயில பார்த்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஆனா எங்களுக்கு மழை வருது, உங்களுக்கு ஏன் மழை வரலன்னு எங்களுக்கு ஒன்னும் புரியலையே. ஆமா, ஆனா நீங்க எல்லாரும் எங்க ஊருக்கு வந்துடலாம்ல?
நாங்க அங்க வந்துட்டா நாங்க நல்லா இருப்போம், எங்க வயல் என்ன ஆகுறது? இன்னும் கொஞ்ச நாள் இப்படியே விட்டா எங்க பூமி எல்லாமே நாசமாயிடுமே. அப்படி சிச்சு காக்காவோட ஊர்ல எல்லாரும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது துணியோட ஊர்ல இருக்கிற எல்லாருமே வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் துணி குருவிக்கு அவங்க செஞ்ச பூஜையோட ஞாபகம் வந்துச்சு. ஆமா, நாங்க காலையில வர்ண பகவானுக்கு பூஜை பண்ணோம், அதனாலதான் மழை பெய்யுதோ என்னவோ. என்னது பூஜையா? என்ன பூஜை பண்ணீங்க? ஆ, நாங்க காலையில வர்ண பகவானுக்கு பூஜை பண்ணோம், அதனாலதான் மழை பெய்யுது. பேசாம நீங்களும் அதை பண்ணி பாருங்க. பண்ணலாம், ஆனா பண்ணியும் மழை பெய்யலனா? முதல்ல நம்பிக்கையோட பூஜையை பண்ணுங்க, நாங்க பண்ண மாதிரியே. அதுக்கப்புறம் வேணும்னா என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். சரி சரி, அந்த பூஜையை எப்படி பண்றதுன்னு கொஞ்சம் நீயே சொல்லிடு துணி. துணிக்குருவி சிச்சு காக்காவோட ஊர்ல எல்லாருக்கும் பூஜையை எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி கொடுத்தா. எல்லாருமே அதை கேட்டு சரின்னு சொன்னாங்க. அடுத்த நாள் காலையிலேயே அவங்க எல்லாரும் சேர்ந்து பூஜைய ஆரம்பிச்சாங்க. துணிக்குருவியோட ஊர்ல இருக்கிறவங்க எல்லாருமே என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த பூஜை முடிஞ்சு அன்னைக்கு சாயந்தரம் நேரம் சிச்சு காக்காவோட ஊர்ல கூட மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அத பார்த்து ரெண்டு ஊருக்காரங்களுமே ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. பூஜையை பத்தி சொன்ன துணிக்கு நன்றியை தெரிவிச்சாங்க. மழையில படகுல பறவைகளின் சாப்பாடு. பறவைகள் வாழ்ந்துகிட்டு இருந்த ஊர்ல எல்லாரும் எப்பவுமே ஒன்னாதான் இருப்பாங்க. வேலைக்கு போனாலும் சரி, சாப்பிட்டாலும் சரி, ஒன்னாதான் அவங்க சாப்பிடுவாங்க. இப்படி இருக்கும்போது அந்த ஊர்ல மழை ஆரம்பிச்சுது. மழை ரொம்ப அதிகமா பேசுறதுனால பசங்களால விளையாடவும் முடியல, பெரியவங்களால வயல் வேலைக்கு போகவும் முடியல. எல்லாருமே வீட்டுக்குள்ளேயே தான் இருந்தாங்க. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஐயோ அம்மா, இந்த மழையால எங்களால வெளியில போய் விளையாடவே முடியல. ஆமா புஜ்ஜி, ஆனா வீட்டுக்குள்ளார விளையாடலாம்ல? ஐயோ, எப்பவுமே வெளியில போய் விளையாடிக்கிட்டு இருந்த நாங்க இப்ப திடீர்னு வீட்டுக்குள்ள உட்கார சொன்னா எப்படி? அதுவும் உண்மைதான். இந்த மழையால அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட கூட போய் கொஞ்ச நேரம் பேச முடியல. ஆமாம்மா உண்மைதான். அம்மா, மழை விட்டதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் வெளியில போய் சும்மா சுத்திக்கிட்டு இருக்கலாமா? சரி, அப்படியே பண்ணிடலாம் புஜ்ஜி. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. வெளியில மழை பேஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. எப்படா மழை குறையும் அப்படின்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள கொஞ்ச நேரத்துல மழையும் குறைஞ்சு போச்சு. அதனால புஜ்ஜி குருவி துணிக்குருவி ரெண்டு பேரும் வெளியில வந்தாங்க. அவங்க வரதை பார்த்து அக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்களும் வந்தாங்க. அப்பாடா, எல்லாரும் வந்துட்டீங்களா? ஆ, வந்துட்டோம் துணி, மழையும் குறைஞ்சு போச்சு. ம், என்ன குறைஞ்சுதோ என்னவோ, கஷ்டம்தான் நமக்கு. ஆமா ஆமா, இந்த மழையால வெளியில யாராலையும் வரக்கூட முடிய மாட்டேங்குது. ஆமா ஆமா, தினமும் நாம எல்லாரும் ஒன்னா உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். ஆனா இப்பெல்லாம் முடியுதா என்ன?
ம், இன்னைக்கு நாம பாத்துக்கிட்டதே ரொம்ப பெரிய விஷயம்தான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. பசங்களும் ஒன்னா சேர்ந்ததுனால ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அப்பாடா, இப்பதான் நல்லா இருக்குல்ல? ம், ஆமா, இந்த மழையால நாம ஒன்னா சேர்ந்து விளையாட கூட முடியல இல்லடா. ம், இந்த மழையெல்லாம் சீக்கிரமா நின்னா நல்லா தான் இருக்கும். நாம எல்லாரும் எப்பவும் போல சந்தோஷமா விளையாடலாம். சரி சரி, இப்ப போய் விளையாடுங்க. ஆ ஆமா, இப்பவே நாம விளையாடலாம். மழை வந்தா வேற வீட்டுக்கு ஓடணும்ல. ஆமா ஆமா, இப்பவாவது கொஞ்சம் நேரம் இருக்கே, நல்லா விளையாடலாம் அப்படின்னு பசங்க விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே கொஞ்ச நேரம் ஆகும்போது மறுபடியும் மெதுவா மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அட என்னதான் இந்த மழையும் மறுபடியும் வந்துருச்சு பாரு. ஆ, இப்பதான் விளையாடலான்னு பசங்க ஆசையா போனாங்க. நாமளும் பேசிக்கிட்டு இருந்தோம். அது இந்த மழைக்கு பொறுக்கல போல. சரி சரி, என்ன பண்றது, வாங்க எல்லாரும் வீட்டுக்கு போகலாம். ம் ஆமா, வேற வழியும் இல்லல்ல. என்ன பண்றது, இந்த மழை நிக்கிற மாதிரியும் தெரியல. என்ன பண்றது, இந்த மழையால நம்ம எல்லாருக்கும் வேலையும் இல்ல அப்படின்னு பறவைங்க எல்லாருமே ரொம்ப கவலைப்பட்டு வீட்டுக்குள்ள போக நினைச்சாங்க. ஆனா பசங்களுக்கு மட்டும் இன்னும் விளையாடணும் போலவே இருந்துச்சு. ச்சே, இப்பதானடா விளையாட ஆரம்பிச்சோம், அதுக்குள்ள எப்படி மழை பெய்யுது பாருங்க. ஆமா, இந்த மழை இப்ப வருது எனக்கு பிடிக்கவே இல்ல. ம், இந்த மழை கொஞ்ச நேரம் விட்டு வந்திருக்கலாம்ல, நாம எல்லாரும் கொஞ்ச நேரம் சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருந்திருப்போம்ல. இந்த மழையில இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழி நாம யோசிச்சே ஆகணும்டா. ம், என்ன யோசிக்கிறதோ என்னவோ, ஏதாவது வழி இருந்தா நல்லா தாண்டா இருக்கும். சரி சரி வாங்க, மழை வருது, எல்லாரும் வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லி பசங்க எல்லாருமே விளையாட முடியாம கஷ்டப்பட்டு வீட்டுக்கு போனாங்க. இப்படியே நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. மழையும் ரொம்ப அதிகமாவே வந்துகிட்டு இருந்துச்சு. யாராலையும் பார்த்து பேசிக்க கூட முடியறதில்ல. இது இப்படி இருக்கும்போது மெதுவா ஊருக்குள்ள தண்ணி வந்துச்சு. அம்மா அம்மா, ஊருக்குள்ள தண்ணி வருதும்மா. ஆமா புஜ்ஜி, ஆனா அதிகமா ஒன்னும் வராது. ஏன்னா மழை அந்த அளவுக்கு பெய்யலல்ல. என்னவோம்மா, மழை தான் வருதுன்னு பார்த்தா இப்போ வெள்ளமும் ஊருக்குள்ள வந்துருச்சு. ஆமா, என்ன பண்றது, எல்லாம் நம்ம நேரம். இத்தனை நாள் மழை இல்லைன்னா கொஞ்ச நேரம் வெளியில போய் ஒருத்தங்களை ஒருத்தங்க பார்த்து பேசிக்கிட்டு இருந்திருப்போம். இப்போ அதுவும் முடியல. ஆமாமா, நாம எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சு. இப்போ ஒன்னா உட்காந்து சாப்பிட ஏதாவது ஏற்பாடு பண்ணலாமா? இப்ப என்ன புஜ்ஜி பண்ண முடியும்? இந்த மழையில நம்மளால எதுவுமே பண்ண முடியாது. இல்லம்மா, நல்லா யோசிச்சா எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு புஜ்ஜி சொன்னதை கேட்டு துணிக்குருவியும் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அப்பதான் அவங்க அவங்க வீட்டு வாசல் வரைக்குமே தண்ணி வந்துருச்சு. பறவைங்க எல்லாருமே அவங்க வாசல்ல வந்து நின்னு தண்ணிய வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. லூசி துணிக்குருவிய கூப்பிட்டா. என்ன லூசி, கூப்பிட்டியா? கூப்பிட்டியாவா? சத்தம் போட்டுல கத்துன, கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு. சரி சரி, எதுக்கு கத்துன?
ஆ, வேற எதுக்கு, தண்ணி வந்திருக்கே அது பாக்குறதுக்காக தான். ஆ, நானும் அதை அப்பவே பார்த்துட்டேன். என்னவோ மழை விடுன்னு பார்த்தா இப்ப ஊருக்குள்ள தண்ணி எல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பறவைங்க எல்லாருமே ரொம்பவும் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. தண்ணி வீட்டை சுத்தி இருக்கிறதுனால யாராலையும் சந்திச்சுக்க முடியாது அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டாங்க. ஆ, இப்போ மழை விட்டாலும் வெளியில வர முடியாது, ஒருத்தங்களை ஒருத்தங்க பாத்துக்க முடியாது, எல்லாரும் ஒன்னா எப்பவுமே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். இனி அது முடியுமான்னு கூட தெரியல. ஆ, எல்லாத்துக்கும் காரணம் இந்த மழை தான். என்னவோ இந்த மழை விட்டாலாவது ஒன்னா சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தா மழையும் விடல, வீட்டை சுத்தி தண்ணியும் இருக்கு. ஆனா இந்த மழையில இருந்து தப்பிக்க நாம ஏதாவது ஒண்ணு யோசிச்சாகணும்ல அப்படின்னு சொல்லி பறவைங்க எல்லாருமே யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்பதான் மத்த பறவைங்க எல்லாருமே தண்ணியில நடந்துகிட்டு துணியோட வீட்டுக்கிட்ட வந்தாங்க. இந்த தண்ணி இன்னும் அதிகமாச்சுன்னா எப்படி? ஆமா, ஏதாவது யோசனை இருக்கா? நாம ஏதாவது படகு தயார் பண்ணலாமா? அப்ப எல்லாரும் அந்த படகுல உட்காந்து ஒன்னாவும் சாப்பிடலாம். ஒருவேளை வீட்டுக்குள்ளெல்லாம் தண்ணி வந்துச்சுன்னா நாம அதுலயே இருக்கலாமே. இது நல்ல ஐடியா தான். ஆனா படகு தயார் பண்ண என்ன பண்றது? அதானே, இப்ப எந்த பொருளை வச்சு நாம படகு தயார் பண்ண முடியும் டோனி? வேற என்ன பொருள்? நம்ம வீட்ல என்ன இருக்கோ அதை வச்சுதான் நம்ம தயார் பண்ணணும். ஏதாவது யோசிச்சு பாருங்க, ஏதாவது ஒரு வழியும் கிடைக்கலாம் இல்லையா அப்படின்னு எல்லாருமே படகு தயார் பண்ணணும் அப்படின்னு முடிவும் பண்ணிட்டாங்க. ஆனா அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஐடியா என்னவோ நல்லதா இருக்கு. இப்ப படகு எதுல தயார் பண்றது? ம், தண்ணியில மிதக்கிற மாதிரி ஏதாவது பொருள் இருந்தா பண்ணலாம். தண்ணியில மிதக்கிற பொருள் எது இருக்கும் டோனி? ஆ, ஒரு பலகை. பலகை ஏதாவது இருந்தா தண்ணியில மிதக்கும். இங்க யார் வீட்டுலயாவது பலகை இருக்கா? ஆ, என்னோட வீட்டுல இருக்கு. படகு தயார் பண்ண வேணும்னு கேட்டீங்கன்னா கொடுக்குறேன். என்ன கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க? போ, போய் எடுத்துட்டு வா. அப்படி சிச்சு மஹி ரெண்டு பேருமே மஹிகளை கூட வீட்டுக்கு போனாங்க. அந்த பலகைய எடுத்துக்கிட்டு வந்தாங்க. பறவைங்க எல்லாரும் சேர்ந்து அந்த பலகையில படகு தயார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. படகு செஞ்சு முடிச்சிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்ல? ஆமா ஆமா, அதுக்கப்புறம் நாம எல்லாரும் ஒன்னா உக்காந்து சாப்பிடலாம். மழை அதிகமாச்சுன்னா இதுலயே கூட தங்கிக்கலாம். ஆமா ஆமா, தினமும் வேலைக்கு போயிட்டு வந்தா எல்லாரும் கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுவோமே, அதுதான் கொஞ்சம் சந்தோஷம். அந்த சந்தோஷம் மறுபடியும் கிடைக்க போகுது. ஆ, எல்லாரும் பேச்ச குறைங்க, மழை வருதுல்ல, சீக்கிரமா நாம எல்லாரும் வேலையை முடிக்கலாம் அப்படின்னு எல்லாருமே வேக வேகமா வேலையை செஞ்சாங்க. கடைசியில ஒரு படகையும் செஞ்சு முடிச்சிட்டாங்க. அந்த படகு பாக்குறதுக்கு ரொம்பவும் அழகாவும் இருந்துச்சு. அப்பாடா, படகு தயார் பண்ணிட்டோம். ஆனா எல்லாம் நல்லா இருக்கு. படகுலயும் மழை பெஞ்சுக்கிட்டு தானே இருக்கு, தண்ணி விழாம இருக்க என்ன வழி இருக்கு? அதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, நான் அதை சொல்றேன். இப்போ என்ன பண்றது துணி? யார் வீட்லயாவது நாலு மூங்கில் கொம்பு இருந்தா எடுத்துட்டு வரீங்களா?
அப்படின்னு சொன்னதும் லூசி புறா போய் நாலு மூங்கில் கொம்பை எடுத்துட்டு வந்துச்சு. அதுக்குள்ள டொனி அவனுடைய வீட்டுக்கு போய் ஒரு பெரிய தாட்டை கொண்டு வந்தான். அதுக்கப்புறம் அந்த நாலு கம்பத்தை படகுல நாலு பக்கம் வச்சுட்டு அதுக்கு மேல தாட்டு விரிச்ச உடனேயே பேஞ்சுக்கிட்டு இருந்த மழை தண்ணி எதுவுமே படகுல விழவே இல்லை. அப்பாடா, இப்போ நல்லா இருக்கு, எல்லாரும் இங்கே உக்காந்து சாப்பிடலாம்ல. ஆ, எல்லாரும் இங்கே படுத்து உருளலாம் கூட. இந்த படகு பாக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா ஆமா, பசங்க பார்த்தா இன்னும் சந்தோஷப்படுவாங்க. பின்ன பெரியவங்க நமக்கே இவ்வளவு பிடிச்சிருக்கே, பசங்களுக்கு இந்த படகு பிடிக்காதா என்ன? அவங்கள கூப்பிடு அப்படின்னு சொன்னது டோனி பசங்களை கூப்பிட்டான். பசங்க வந்து படகை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அட, படகு தயார் பண்ணிட்டீங்களா? ஆ, அப்படின்னா இனி நாங்க இந்த படகுலயே விளையாடலாம் போல. பசங்களா, விளையாடுறதுக்காக படகு வைக்கல, நாம எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பாடுறதுக்காக தான் வச்சிருக்கோம். ஆ, எதுவா இருந்தாலும் ஒண்ணுதான், சாப்பிட்டுக்கலாம் படுத்துக்கலாம், நாங்க எல்லாரும் சேர்ந்து விளையாடலாம். சரி சரி வாங்க, எல்லாரும் வீட்டுல என்ன சமைச்சு வச்சிருக்கீங்க எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு இங்க வரலாம் அப்படின்னு சொல்லி பறவைங்க எல்லாருமே அவங்கவுங்க வீட்டுக்கு போய் அவங்கவுங்க வீட்டுல சமைச்சது எல்லாத்தையுமே படகுல கொண்டு வந்து வச்சுக்கிட்டாங்க. அப்பாடா, இந்த படகு தயாரிச்சதுல பயன் இருக்கு. ஆமா, நாம எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆ ஆமா ஆமா, எல்லாரும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டு எவ்வளவு நாள் ஆச்சுல்ல. ஆமா புஜ்ஜி, உங்க அம்மாவோட ஐடியாவால தான் இன்னைக்கு நாம எல்லாருமே மறுபடியும் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படி பறவைங்க எல்லாருமே படகுல உட்காந்துக்கிட்டு சந்தோஷமா சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.